வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருடம் புரட்டாசி மாத ராசி பலன்கள். மகர ராசி. மகர ராசி அன்பர்களே, இந்த புரட்டாசி மாத கிரக பார்வைகள், சேர்க்கைகள் போன்றவற்றை பார்க்கும் பொழுது உங்கள் ராசி நாதன் சனியின் அமைப்பு காரணமாக உங்கள் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். சொந்த பந்தங்கள், நண்பர்களின் உண்மையான சொரூபத்தை அறிந்து கொள்வீர்கள். அந்த அனுபவங்கள் மூலம் பக்குவம் அடைவீர்கள். பூர்வீக சொத்து சம்பந்தமாக இருந்து வந்த தாமதம், தடைகள், பிரச்சனைகள் நீங்கும். உங்கள் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தில் ராகு இருப்பதால் அனாவசிய செலவுகள், அவசிய செலவுகள் ஏற்படும். மருத்துவ செலவுகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் உணர்ச்சி வசப்படுவீர்கள். பெண்களுக்கு அலுவலகத்திலே நெருக்கடிகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் வரும். எதிலும் நிதானம், கவனம், சகிப்புத்தன்மை தேவை. செவ்வாய் பத்தாம் வீட்டில் இருப்பதால் குழப்பம் நீங்கி தெளிவடைவீர்கள். தாய் வீட்டிலிருந்து உதவிகள் கிடைக்கும். சகோதர உறவுகளிடையே இருந்து வந்த மன வருத்தங்கள் நீங்கி நல்லுறவு மலரும். மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்கள் பூரண குணமடைவார்கள். உத்தியோக வகையில் சாதகமான காற்று வீசும். லோன் பணம் கைக்கு வரும். தசாபுக்தி யோகமாக இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு சம்பந்தமாக மகிழ்ச்சியான செய்தி வரும். புதிய வேலைக்கு முயற்சித்தவர்களுக்கு விரும்பியபடி நல்ல வேலை அமையும். அரசியல்வாதிகளுக்கு திடீர் பதவி யோகம் உண்டு. சுக்கிரன் கேதுவுடன் எட்டாம் வீட்டில் இருப்பதால் நிறை குறைகள் உண்டு. பிள்ளைகள் செயல்பாடுகள் காரணமாக சில மன வருத்தங்கள் வந்து போகும். வெளியூர் பயணங்களின் போது கவனம் தேவை. கைப்பை, செல்போன் போன்ற பாதுகாப்பாக வைத்துக் கொள்வது உத்தமம். முடிந்தவரை இரவு நேர பயணங்களை தவிர்ப்பது நல்லது. மருமகள் கர்ப்பமடைந்த இனிக்கும் செய்தி வரும். அதனால் குடும்பத்தில் குதூகலமான நிலை இருக்கும். சூரியன் புதன் பாக்கியஸ்தானத்தில் இருப்பதால் வீடு மாற இடம் பார்த்தவர்களுக்கு நல்ல பகுதியில் நல்ல வசதியான வீடு அமையும். மாமன் வகை உறவுகளால் மகிழ்ச்சி, ஆதாயம் கிடைக்கும். குரு பார்வை பலம் காரணமாக ஒரு குழுவாக பக்தி ஆன்மீக சுற்றுலா சென்று வருவீர்கள். வெளிநாடு செல்வதற்கான கால நேரம் கூடி வந்துள்ளது. புதிய செல்போன், லேப்டாப் வாங்குவீர்கள். தொழில் வியாபாரம் சீராக இருக்கும். பணப்புழக்கம் இருக்கும். புதிய ஆர்டர்கள் கிடைக்கும். புதிய தொழிலில் கால் பதிப்பது சம்பந்தமாக சில முக்கிய முடிவுகள் எடுப்பீர்கள். புதிய கிளைகள் தொடங்குவது சம்பந்தமான எண்ணங்கள் மனதில் தோன்றும். பரிகாரம்: சரபேஸ்வரருக்கு எலுமிச்சம்பழ மாலை சாற்றி வழிபடலாம். சங்கடகர சதுர்த்தி அன்று கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு கொண்டக்கடலை சுண்டல், கொடுக்கட்டை பிரசாதமாக தரலாம். நன்றி, வணக்கம்.